இன்னையோட தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா நாராயண ராவ் பத்தி நம்ம பார்க்க போறோம். சோ நாராயண ராவ் பாபாவோட பக்தர். சோ அவர் பாத்தீங்கன்னா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா என்னன்னா, பாபா இருக்கும் போதே அவருக்கு 3 தடவை பாபா தரிசனம் கொடுத்திருந்தார். சோ 3 தடவை தரிசனம் கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா, ஷீரடிக்கு 1918 பாபா மகா சமாதி அடைகிறார். அப்ப நாராயண ராவ் வந்து 3 வருஷமா முயற்சி பண்றாரு. அவரால சீரடிய அடையவே முடியல, பாபாவால முடியவே இல்லை. அப்ப என்ன ஆகுது அப்படின்னாக்கா, உடனே நாராயண ராவ் வந்து அவரு எப்ப வந்து பாபா மகா சமாதி அடைந்தாரோ அந்த நிமிஷத்துல இருந்து நாராயண ராவுக்கு உடம்பு சரியில்லாம போயிருது. அப்ப உடம்பு சரியில்லாம போகிறதுனால என்ன ஆகுதுன்னா, சீரடிக்கும் போக முடியல, உடம்பும் சரியில்லை. அப்ப என்ன பண்றது அப்படின்றதுதான் நாராயண ராவுக்கு தோணல, என்ன பண்றதுன்னு. பட் எல்லாரும் நாமளும் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்கும். எல்லாரும் ஷீரடிக்கு போகணும்னு சொல்றாங்க, பட் என்னால போக முடியல அப்படின்னாலும் இந்த நாராயண ராவோட பாபாவோட பக்தர் பண்ண மாதிரி நம்ம பண்ணும் போது ஈஸியா நம்மளுக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்னு சொல்றதுதான் இந்த லீலையை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அப்படி என்ன பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாராயண ராவ் பாத்தீங்கன்னா என்ன பண்ணாருன்னா, நம்மளால ஷீரடி போக முடியல. சோ அப்ப என்ன பண்ணாருன்னா, முழு மனசோட தியானித்தார். இரவும் அல்லும் பகலுமா, காலையும் இருட்டும், காலையும் நைட்டும் பாபாவை போதித்து கொண்டே இருக்கிறார். பாபாவை நினைச்சிட்டே இருந்தார், பாபாவை தியானம் பண்ணிட்டே இருந்தார். தியானம் பண்ணிட்டே இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னாக்கா, ஒரு நாள் நைட்டு பாபா கனவுல வரார். அப்ப கனவுல வரும்போது என்ன நடந்தது அப்படின்னாக்கா, பாபா கிட்ட, நாராயண ராவ் உனக்கு ஒண்ணுமே இல்ல, நீ இன்னும் ஒரு வாரத்துல எழுந்து நடப்ப, உனக்கு சரியாயிடும் அப்படின்னு பாபா ஆசீர்வாதம் பண்றார். பாபா சொன்ன வார்த்தைப்படியே அந்த நாராயண ராவுக்கு குணமடைந்து விட்டது. ரொம்ப அதுக்கப்புறம் அவரு குணமடைச்சு அதுக்கப்புறம் சீரடிக்கு போறார். சோ அப்ப என்ன சொல்றாங்கனாக்கா, உடல் இருந்தால்தான் பாபா வாழ்ந்து கொண்டிருக்கிறாருன்னு இல்ல, உடலை விட்டு விட்டால் இறந்து விட்டாரு. அவர் உடல் இருந்தாதான் அவர் இருக்கிறாரு, உடல் இல்லைன்னா அவர் இல்ல அப்படின்ற எந்த ஒரு விஷயமே இல்ல. பாபா எப்பவுமே வாழ்ந்து கொண்டேதான் இருக்கிறார். ஏனெல்லாம் அவருக்கு பிறப்பும் இறப்பும் அற்றது. பிறப்பும் இறப்புமே அவருக்கு ஒண்ணுமே கிடையாது. அது ரெண்டையுமே அவர் கடந்தவர். யார் ஒருத்தவன் உண்மையாலுமே நேசித்து அவன் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் அவரிடத்தில் நேசித்து தியானிக்கிறானோ அந்த இடத்தில் பாபா வருவார், தோன்றுவார், அவரிடமிருந்து பதிலை பெறுகின்றான். நமது அருகிலே அவர் எப்போதுமே இருக்கிறார். எந்த ரூபத்தில் எடுத்துக்கொண்டு பிரியமுள்ள பக்தனிடம் தோன்றி அவனை திருப்தி அளிப்பார்னு தெரியாது. அதாவது நம்ம உண்மையான அன்போடையும் தியானத்தோடையும் ஒரு நிலை எந்த இடத்துல நீங்க இருந்தாலும் சரி, பாபா ஒரு நிலைப்படுத்தி நீங்க வேண்டும் போது கோயிலுக்கு போகணும், இதுதான் பண்ணணும் இல்லை, உங்களால என்ன பண்ண முடியுமோ அது பண்ணி நீங்க பிரார்த்தனை பண்ணீங்கன்னா பாபா எங்க இருந்தாலும் ஓடி ஓடி வருவார். அது மட்டும் இல்லாம அவர் ஒரு மனசு, அதாவது பக்தன் முன்னாடி தோணி நிப்பார், எப்படி வந்து நிப்பாருன்னே தெரியாது. ஆனா உங்களுக்கான கேள்விக்கான பதில சொல்லுவாரு. அதே மாதிரி நீங்க என்ன பண்ணணும்னா, ஒரு நிலை கவனத்துக்கு அப்புறம் தான் உங்களோட பிரார்த்தனையை வைக்கணும். பிரார்த்தனை வச்சதுக்கு அப்புறம் கவனம் அவரு சொல்லக்கூடாது. இத மாதிரி பண்ணி பாருங்க. உங்களோட நாராயணராவ் தீர்வு எப்படி பாபா கொடுத்தாரோ அதே ஒரு உங்களோட வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு தீர்வு கொடுப்பாரு. என்ன தீர்வு கொடுப்பாருன்னு தெரியல, ஆனா அது உங்களுக்கு தகுந்த தீர்வாதான் இருக்கும். எப்படியாவது அந்த தீர்வு உங்களை தேடி வரும். அதனால பயப்படாதீங்க எந்த விஷயத்துக்கும். சோ இந்த லீலை மூலியமாக உங்களுக்கு நாராயணராவ் பாபாவுடைய தீர்த்த மாதிரி உங்களோட பிரச்சனையும் தீர்க்கணும்னு சொல்லி இந்த லீலையை நான் முடிக்கிறேன். அடுத்த பாட்டுல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் சாய்ராம். அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். இப்ப இன்னைக்கு என்ன லீலை, என்ன தலைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்பா சகேப் குலர்கனி பத்தி தான் பார்க்க போறோம். அவர் 1917ஆம் ஆண்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஊருக்கு ஒரு மாற்றம் வருகிறது. அந்த மாற்றம் வரும்போது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு ஒரு ஃப்ரெண்டு தெரியுறாங்க. அவர் ஃப்ரெண்டு மூலியமாக பாபாவை அவருக்கு பரிச்சயம் ஆகுறாங்க. பரிச்சயம் ஆகும் போது அந்த போட்டோவை என்ன பண்றாரு அப்படின்னாக்கா அவர் வந்து ரொம்ப நேசித்து கும்பிட ஆரம்பிக்கிறாரு. சகேப் குலர்கனி கும்பிட ஆரம்பிக்கிறாரு. டெய்லியும் பிரசாதம் வைக்கிறாரு, சந்தனம், பூ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பிக்கிறாரு குலர்கனி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அவர் என்ன பண்றாரு அப்படின்னா பாபாவை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. பாபாவை பார்க்கணும்னு ஆசைப்படுறாருன்னா பாபாவை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா போட்டோல நேர்ல மட்டும்தான் நம்ம பார்க்கணும்னு கிடையாது. போட்டோலையும் அவர் நம்மள பார்த்துட்டு தான் இருக்கிறாருன்றது இந்த ஒரு சின்ன கதை மூலியமாக சொல்றாங்க. அப்படி எப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா பாலா புவா சுதார் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் எப்படின்னா பாம்பேயை சேர்ந்தவர். அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா 1917, அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல்ல வந்து பக்தி மயமா இருக்கிறார். ரொம்ப பக்தி மயமா இருக்குது. அப்புறமேட்டு 1917 வந்து அவர் ஷீரடிக்கு போற ஒரு வாய்ப்பு கிடைக்குது. பாலா புவா சுதார். அப்போ வந்து ஷீரடிக்கு போகும்போது என்ன பண்றாருன்னா, அவரு முதல்ல பாபாவை அப்பதான் நேர்ல பாக்குறாரு. ஆனா அவரு அப்ப பாபாவை வந்து விழுந்து கும்பிடும் போது அவர் சொல்றாரு, பாபா சொல்றாரு, உன்னை எனக்கு 4 வருஷமா எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாரு. அவர் யோசிக்கிறாரு, பாலா புவா சுதார் எப்படி யோசிக்கிறாரு, எப்படி நம்ம இப்பதானே வரோம், நம்ம எப்படி அவரை பார்க்க, அவர் என்னை எப்படி பார்த்திருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்புறமேட்டா தான் தெரியுது, அவர் நினைச்சு யோசிச்சதுக்கு அப்புறம் தெரியுது, 4 வருஷத்துக்கு முன்னாடி அவர் சாஷ்டாங்கமாக போட்டோ முன்னாடி விழுந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார். அப்பதான் தெரியுது, கடவுள், அதாவது ஞானிகள் எவ்வளோ அன்பானவர்கள், அதாவது மக்களுக்கு எத்தனை அன்புடையவர்களாக அடியவர்களுக்கு எப்படிலாம் பண்றாங்க. அப்ப நேர்ல பார்க்கணும்னு இல்லை, போட்டோலையும் அவர் நம்மளை கவனிச்சு கொண்டே தான் இருக்கிறாரு அப்படின்னு இந்த லீலை மூலியமாக நம்மளுக்கு தெரியுது. இப்ப வாங்க நம்ம அப்பா சகேப்பின் குலர்கனி கதைக்கு போவோம். அவர் ஆல்ரெடி போட்டோ கும்பிட்டு இருந்தாரு.
டெய்லியும் பிரசாதம்லாம் வச்சு கும்பிட்டுட்டு இருந்தாரு. பட் ஆனா அவரால் போக முடியவில்லை. அப்போ வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. ஸோ இப்போ அவருடைய கதைக்கு வரும். அவர் என்ன பண்றாங்கன்னா, திடீர்னு வந்து ஒரு ஊருக்கு போகிறதுக்காக ஒரு வாரம் தங்குற மாதிரி அவர் குதிரை வண்டியில போறதுக்காக கிளம்பியிருக்கிறார். ஒரு 3 நாள் ஆயிடுச்சு. அப்ப இந்த 3 நாள் ஆகும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் குதிரை வண்டி நின்று பிரேக் டவுன் ஆயிடுது. அது வந்து ஒர்க் பண்ணாம ஆயிடுது. ஆனா அவருக்கு மனசு கஷ்டமாயிடுது, என்னடா இது இப்படி நடக்குதேன்னு சொல்லிட்டு. ஆனா அப்ப பாத்தீங்கன்னா அன்னைக்குன்னு பார்த்து அவர் வீட்டுக்கு வந்து பாபா போயிருக்கிறார். அப்ப பாபா போகும்போது குலர்கனியோட ஒய்ஃப் கேக்குறாங்க, நீங்க பாபா தானே, சாய்பாபா தானே, போட்டோல இருக்கிற மாதிரியே இருக்கிறார் அச்சசல் அவர் கும்பிடுற பாபா. உடனே அதுக்கு அவர் சொல்றார், இல்லம்மா நான் பாபா கிடையாது, அவர் கிடையாது, சாய்பாபா இல்லை, நான் வந்து ஷீரடியில இருந்து அவருடைய ஒரு அடியவன், அவர் பாபாவுடைய அடியவன், உங்களை விசாரிச்சுட்டு வர சொன்னார் என்ன, அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே அவங்களும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, உடனே பாபா கேட்குறாரு, எனக்கு ஏதாவது தட்சணை கொடுமான்னு சொன்னோடனே அவங்க குலர்கனியோடைய ஒய்ஃப் வந்து 1 ரூபா கொடுக்குறாங்க. 1 ரூபா கொடுத்த உடனே என்ன பண்றாருன்னா, அவர் வாங்கிட்டு உதி பொட்டலத்தை கொடுத்துட்டு இதை வந்து நீ வந்து போட்டோ முன்னாடி வச்சு கும்பிடுமா அப்படின்றாரு. அதுக்கப்புறம் அவங்க வாங்கி வச்சிடுறாங்க. இதை பண்ணிட்டு அவங்க போயிடுறாங்க. அந்த சாய் பாபா கிளம்பிடுறாரு. அப்ப வந்து பக்ரி அவர் கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அதுக்கப்புறம் அவர் போனதுக்கப்புறம் குலர்கனி வராரு. இந்த மாதிரி பிரேக் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வருத்தமா சொல்லும் போது அப்போ அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க, இன்னைக்கு நம்ம போட்டோல இருக்கிற மாதிரி ஒரு பக்ரி வந்தாரு. ஆனா அந்த பக்ரி வந்து அவர் வந்து சாய்பாபா இல்லையா, அவரோட அடியவர் தான் வந்தாரு. இந்த மாதிரி நான் வந்து எனக்கு வந்து 1 ரூபா தட்சணை கேட்டாரு, நான் 1 ரூபா கொடுத்தேன். அதுக்கப்புறமேட்டா எனக்கு வந்து இந்த உதி பொட்டலத்தை கொடுத்தாரு அப்படின்னு சொன்னோடனே சரி சொல்லிட்டு அவர் மனசுல நினைக்கிறாரு, ஐயோ நான் இருந்திருந்தா 10 ரூபா கீழே நான் கொடுத்துருக்க மாட்டேனே, என்னடா இதுன்னு ஒரு மாதிரி வருத்தமா இந்த விஷயத்த கேள்விப்பட்டுட்டு அவர் வந்து மசூதிக்கெல்லாம் போக ஆரம்பிக்கிறார் குலர்கனி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேடுறாரு தேடுறாரு, அந்த ஃபக்ரியை கண்டே பிடிக்க முடியல குலர்கனியால. ஆனா நம்மளுக்கு 32வது அத்தியாயத்துல நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, யார் ஒருத்தவன் எவன் ஒருவன் பசியோட ஒரு கடவுளை தேடுறானோ அவனால தேடவே முடியாது. அதனால அப்புறம் ஞாபகம் வருது, அவர் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பாக்குறாரு, அந்த ஃபக்ரி வராரு. அந்த ஃபக்ரி பார்த்தோன்னா, ஓ நம்மளோட மனைவி பார்த்த ஃபக்ரியா தான் இவர் இருப்பார் போல, போட்டோல பார்த்த மாதிரியே இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவர் கிட்ட போறாரு. போனோடனே அவர் உடனே தட்சணையை கேட்கிறாரு. தட்சணையை கேட்கும் போது உடனே அவருக்கு என்ன தோணுதுன்னா, உடனே அவர்கிட்ட இருக்கிற 1 ரூபாவை எடுத்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் உடனே திருப்பியும் கையை நீட்டுறாரு, திருப்பி ஒரு 3 ரூபா எடுத்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் திருப்பியும் பத்தலன்னு கையை நீட்டுறாரு ஃபக்ரி. உடனே வந்து அவர் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து வாங்கி திருப்பி ஒரு 3 ரூபா கொடுக்குறாரு. இந்த மாதிரி கொடுத்தா 9 ரூபாய் அவர் கையில வச்சிருக்கிறாரு ஃபக்ரி. அப்ப திருப்பியும் கை நீட்டுறாரு, அப்பயும் பத்தலைன்றாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, அவர் குரக்கணி சொல்றாரு, என்கிட்ட 10 ரூபாய் கரன்சி நோட்டா தான் இருக்கு அப்படின்னு சொல்ற உடனே பாபா அதை வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டு இந்த 9 ரூபாய் நாணயத்தை கொடுத்துட்டு உதி பொட்டலத்தையும் கொடுத்துட்றாரு. அதாவது நம்ம வந்து 21 அத்தியாயத்துல நம்ம பார்த்திருப்போம், லக்ஷ்மி பாய் ஷீண்டாவுக்கு பாபா மகா சமாதி அடையும் போது 9 ரூபாய் கொடுத்துருக்காரு. அந்த 9 ரூபாய்க்கு அவ்வளோ பெரிய வேல்யூ இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து என்ன பண்ற, அதை வாங்கிட்டு அந்த உதி பொட்டலத்தை அப்ப அதை கரெக்டா பாபா வந்து அவர் மனசுல உதிச்சதை அந்த ஒரு காசை 10 ரூபாய் வாங்கினதுக்கு அப்புறம் தான் அவர் திருப்தி அடைஞ்சார். பக்தர் என்ன நினைக்கிறாங்களோ பாபா அவர்கிட்ட இருந்து வாங்கிடுவாங்கன்றது இந்த லீலை மூலியமாக தெரியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 9 நாணயத்தை வந்து அவர் வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உதியை வந்து நல்லா ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அது அச்சதை இருந்தது, நிறைய வந்து பூலாம் இருந்தது. அதுக்கப்புறம் அவர் இட்டு கும்பிட கும்பிட அவரோட வாழ்க்கை எப்படி இருந்தது பார்த்தீங்கன்னா, வெறும் 40 பெற்று வந்தார் பாபா. எப்பயுமே அவர் 40 ரூபாய் பெற்று வந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பல மடங்கு 40 போல பல மடங்கு அவர் சேலரி வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அவருடைய வாழ்க்கை செல்வ செழிப்பாக மாறிடுச்சு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது பாபாவோட நாணயங்களோ உதியோ கிடைச்சாக்கா அதை நீங்கள் பாபா கிட்ட வச்சு ப்ரே பண்ணுங்க. அது இல்லாமல் பாபாவின் உதியை பெற்று நல்ல, அதாவது காலையில் நெத்தியில இடுறது, குளிச்சுட்டு வந்து நெத்தியில இட்டு தண்ணியில போட்டு குடிங்க. நல்லா குடிக்கும் போது உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையும் சுபிட்சமாக மாறும்னு சொல்லி இந்த லீலையை நம்ம முடிக்கிறோம். அடுத்த தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஹரிபாவ் கர்ணகி பத்தி பார்க்க போறோம்.